நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம் மற்றும் ஹிஸ்டரி பாடம், சோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள் இது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது போக எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், ஸோ ஜியாகிரபியா இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் ஸ்டடி மெட்டீரியல் அதோடன் கூடிய கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது PGTRB எக்ஸாமிற்கு சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடியது. ஸோ இந்த மார்ச் மாதம் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மார்ச் மாதத்துலதான் இனிமே நம்ம என்ன செய்யறோம், தரமான பயிற்சிகள், தரமான சம்பவம் சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த அளவிற்கு வந்து நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி இனிமேதான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ இது வரைக்கும் கொடுத்து கொண்டு இருப்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேர்விற்கு நீங்கள் தயாராகுவதற்கான வழிமுறையாக நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடியது. இனிமே நீங்க இணையக்கூடியது, இனிமே நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா தரமான பயிற்சி. ஸோ அதன் அடிப்படையில முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4K தரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிளாஸஸ் வந்து என்ன செய்யறோம், ஆன்லைன் கிளாஸஸா நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். இந்த மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டிஜிட்டல் போர்டுல உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸா 4K video தரத்துல நம்ம என்ன செய்யறோம், கிளாஸ் ஆனது ஸ்டார்ட் பண்றோம். அது மட்டும் இல்லாம இரண்டாவதாக உங்களுக்கு ஒன்லைனர் டெஸ்ட். ஸோ இந்த ஒன்லைனர் டெஸ்ட் குறித்து பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு நம்ம நாள்தோறும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால ஒன்லைன் டெஸ்ட்டுக்கான ஷெட்யூலும் நம்ம கொடுத்துட்டோம். மார்ச் மாதத்துல யூனிட் 1ல வந்து பாத்தீங்கன்னா தமிழும் உலக செம்மொழிகளும் அந்த புத்தகமும், அதே மாதிரி அகழாய்வுகள் மற்றும் பண்பாட்டு பரவல்கள். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாதத்திற்கான கண்டென்ட்டா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு புக்கையும் மார்ச்ல நம்ம என்ன செய்யணும், முடித்தாகணும். ஸோ இந்த ஒன்லைனர் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா 10 யூனிட்டுக்குமே நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த 10 யூனிட்டுமே உங்களுக்கான கையில கடைசியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50,000 ஒன்லைனர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்குறோம். ஸோ இந்த பயிற்சி மார்ச்ல நம்ம ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாம full model test, topic வைஸான டெஸ்ட். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 30,000 கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு PDF நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது போக நீங்க ஆன்லைன்ல அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ஆன்லைன்ல உங்களை ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கிற கூடிய தேர்வுகளும் நம்ம அடுத்து கொடுக்குறோம். ஸோ இதுல ஸ்பெசிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டுற வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், எட்டுவதற்கான வழிமுறைகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே அதற்கு 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு அடுத்து ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், சிறப்பான பயிற்சி 4K தரத்தில். நான் இந்த பயிற்சி வகுப்புக்கு உங்களுக்கு தனியா ஒரு வீடியோ கொடுக்குறேன். நம்மளுடைய ஸ்மார்ட் போர்டு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த ஸ்மார்ட் போர்டில் ஆன்லைன் கிளாஸும் சரி, வீடியோ கிளாஸஸும் சரி, அடுத்து உங்களுக்கு புரியக்கூடிய அளவுல கண்டென்ட்டோட வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் சிறப்பாக March 1ல இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டுவதற்கு ஈடாக என்னென்ன பணிகளை நீங்க செய்யணும், அதுல வந்து பாத்தீங்கன்னா எதை நீங்க படிக்கணும், இன்றைக்கு என்ன ஒர்க் பண்ணணும், எல்லாத்தையுமே நம்மளே என்ன செஞ்சிடும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துரும். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. அதுல உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா என்னென்ன ப்ராக்டிஸை நீங்க எடுக்கணுங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டா இப்ப நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் அதே மாதிரி ஒன்லைன் இதோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கண்டென்ட்டோ பயிற்சியோ முடிஞ்சது கிடையாது. ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைன்ங்கிறது ஒரு புக்கை நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அடுத்தபடியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு, அதுல இருந்து தேர்வுகள், நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க, வினாக்கள் எப்படி வரும், சோ அந்த தேர்வுகளை எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்யறோம், ஒரு கான்செப்டா நம்ம கொடுக்கும் பொழுதுதான் நீங்க இதை படிச்சு எழுத முடியும். அந்த அளவிற்கான பயிற்சிகளை அடுத்து கொடுக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு குழுவோடு இணைந்திருங்க. 2025 அரசு பணியாளராக ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றணும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தீர்வாக சுபிக்குழுவானது அமைந்திருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து செதுக்கி கொடுத்துட்டு இருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்தி பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.